கடல் வெள்ளரி நூலாசிரியராகிய நான் சின்ன சாத்தன் பொன்முடி ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகிறேன்.
இறைச்சிகள் கடைசி இடைவெளி வரக்கூடாது.
சரி.
கடைசி நேரம்.
தலைவர்
காலக்கரையறியா கன்னி இளமகளே, ஞால மொழிக்கெல்லாம் நாயகமே, தாயே, நின் கோல நிழலில் குடியிருக்க தாவிடும் ஓர் சாலச் சிறுவன் தமிழ் வழங்க வேண்டும் அம்மா. என்னுடைய அருமை தம்பி தலைவர் அவர்களே, நூலாசிரியர் சின்ன சாத்தன் என்கின்ற அருமையான எழுத்தாளர் சுகுமார் அவர்களே, என்னுடைய ஆதிகாலத்து நண்பர், மோதி பார்க்கின்ற முரட்டு குணமுடையவர் வள்ளுவராசன் ஐயா அவர்களே, அருமையான வெண்பா படித்த கவிஞர்களே, வள்ளுவருக்கு இப்படி ஒரு மாசு கற்பிப்பதா என்று பொங்கி எழு இங்கே வந்து தம்முடைய மனக்குமுறலை கொட்டி தீர்த்து வள்ளுவருக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு அமர்ந்திருக்கின்ற இருக்கக்கூடிய தமிழமுதம் ஐயா அவர்களே, சென்னையிலிருந்து நம்முடைய கூட்டத்திற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய பதிப்பாளர், என்ன பதிப்பு ஐயா அது,
தீபிகா பதிப்பகம்.
தீபிகா பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் ஜானகிராமன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கண்ணம்பாளையம் என்னுடைய அருமை நண்பர் இருக்காருங்களா அவர், மௌனசாமி மௌனசாமி ஐயா அவர்களே, மற்றும் இருக்கக்கூடிய தமிழ் உள்ளங்களே, திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள்.
இருக்கார் இருக்கார்.
ஆதங்கத்தோடு ஒரு இரங்கல் உணர்வோடு அவர் தம்முடைய நட்பை நினைவு கூர்ந்தார்கள். அவர் மாதிரியே நானும் மூப்பா ஐயா அவர்களோடு பழகியிருக்கிறேன். அவருடைய தென்னந்தோப்பில் இளநீ குடித்திருக்கிறேன்.
அவரை கிணற்றிலே பாம்பேரிக்கு கீழே இறங்கி குளித்திருக்கிறேன். அவர் நூதனமாக வடிவெடுத்து அமைத்து கொடுத்த அந்த உழவு கருவிகளை எல்லாம் அதே பழங்கரை தோட்டத்திலே நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய பள்ளியில் நான் பேசியிருக்கிறேன். அவரும் நானும் தமிழாசிரியர் கழகத்திலே கவிதைகள் படித்திருக்கிறோம்.
வாங்க.
இந்த அரங்கிலே கூட அவருடைய பல நூல்களை நாம் மதிப்புரை செய்து அரங்கேற்றி இருக்கிறோம். அவர் இப்பொழுது நம்மிடையே இல்லை என்கின்ற போது அது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது.
நீங்கள் கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க.
ஆதி இல்லை, மூப்பா இல்லை, இன்னும் யார் யாரெல்லாம் இல்லையோ என்கின்ற அளவுக்கு நாம் இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க.
அந்த வகையிலே இந்த மன்றத்தை பெரிதும் மதித்து இங்கே வந்து கூடியிருக்கக்கூடிய பெருமக்களே, தமிழே ஊன்றுகோலாக வந்து கொண்டு வந்து இங்கே வந்து இந்த அவையை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களே, குறளுக்கு அழகான விளக்கம் சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பேர் உண்டல்ல,
சிறு
சிறு தொண்டர். அவர் சிறு தொண்டர் அல்ல, பெருந்தொண்டர் ஐயா அவர்களே, இந்த அவைக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த ஒலியை உலகமெங்கும் கொண்டு செல்வதற்காக இருக்கக்கூடிய ஐயா அவர்களே, அவர் பேர் சொன்னால் குறிப்பிட்ட கோபம் வந்துடும் அவருக்கு.
சத்தம் சிறு தொண்டர். சிறு தொண்டர்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சி குகும்பர், இது ஆங்கில நூல். குகும்பர்னா வெள்ளரிக்காய், இதுதாங்க ஐயா.
Cucumber, cucumber,
C cucumber, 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 ஆமாம்.
cucumber.
கடல் வெள்ளரி என்று சொல்லக்கூடிய அந்த சாதாரணமான ஒரு கடல் வாழ் பிராணியை பற்றி ஒரு சமுதாயத்தையே அந்த நூலுக்குள்ளே கொண்டு வந்து அதிலே போராட்டங்கள், கடத்தல்காரர்களை துரத்துகின்ற துரத்தல்கள், அந்த மக்களுடைய எளிமையான வாழ்க்கை, அந்த ஏழை பெண் ஒருத்தி ஒரு அடையாளம் தெரியாத ஒரு இளைஞனை காதலிக்கிற அந்த பாங்கு, இப்படியெல்லாம் வைத்து அருமையான ஒரு நூலை தமிழ் எழுதி அதை ஆங்கிலம் படுத்தியிருக்கிறார். கடல் வெள்ளி என்கின்ற இந்த நூல். இந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த பரதவ பெண், பரதவ பெண் அல்ல, இது அவருடைய மனைவியினுடைய படத்தையே தைரியமாக போட்டிருக்கிறாரு. மனைவி அனுமதித்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. அனுமதிக்கவில்லை என்றால் நாங்கள் சொல்லிவிடலாமா போட்டிருக்கிறாரு. அந்த அம்மா ஒரு கடலில் இருக்கக்கூடிய ஒரு செம்படவ பெண் மாதிரி, ஒரு மீனவ பெண் மாதிரியே தோற்றமளித்து இருக்கிறார்கள். இப்படி அவர் 15 நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். 15 நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். சூலூரில் மிக அடக்கமாக இருக்கக்கூடிய சுகுமார் அவர்கள் அதிகம் தமிழ் படித்தவர் அல்ல. ஆனால் தமிழ் படித்தவர்கள் அவரை படிக்க வேண்டும் என்கின்ற அளவில் அவருடைய நூல் அருமையாக எழுதியிருக்கிறார்கள். இந்த நூலுக்கு முன்னுரை எழுதிய முருகானந்தம் அவர்கள் இந்த நூலை பற்றி பேசுகிற போது, இது ஒரு கலைக்களஞ்சியம், கடல் பற்றிய கலைக்களஞ்சியம் என்று குறிப்பிடுகிறார். கடலோரத்தில் வாழ்கின்ற ஒரு கிராமம், மன்னார் வளைகுடாவுக்கு பக்கத்தில் இந்தியாவிலிருந்து உள்ளே இலங்கைக்குள்ளே நீட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வால் போன்ற ஒரு இந்து மகா சமுத்திரத்தினுடைய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் கதை. இந்த கிராமத்தின் கதையை சூலூரில் இருந்தவர் எழுதுகிறார் என்றால் ஆச்சரியமாக வியப்பாக இருக்கிறது. அந்த மக்களோடு மக்களாக, அந்த மீன்களோடு மீன்களாக, அந்த கடல்வாழ் பிராணி உயிர்களோடு உயிர்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய பண்பாட்டோடு ஒரு பண்பாடாக கலந்து இந்த நூலை அருமையாக வடித்திருக்கிறார்கள். இவருடைய நோக்கம் எல்லாம் என்னவென்றால் சுற்றுப்புறச் சூழலை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கம். சுற்றுப்புறச் சூழல் என்கிற போது நாம் நம்முடைய பகுதியிலே எண்ணுவோம், குப்பைகள் போடக்கூடாது, காற்றை மாசுபடுத்தக்கூடாது, நொய்யலை அழுக்குப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் இப்படி சிந்திக்கிற போது அங்கே கடலில் என்ன மாசு என்றால் அந்த கடல் அட்டைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பிராணிகள் கிட்டத்தட்ட வெள்ளரிக்காய் போல இருக்கும். நம்முடைய முழங்கை அளவுக்கு வெள்ளரிக்காய் போன்ற ஒரு வடிவத்திலே அது கடலுக்குள்ளே இருக்கும். கடலில் அதுதான் மண்புழு. நம்முடைய நிலத்திலே, உழவருடைய நிலத்திலே மண்புழு என்ன வேலை செய்கிறதோ அந்த வேலையை கடலுக்குள் செய்கின்ற உயிர் பிராணி அது.
அதை வெட்டி போட்டால், இரண்டு துண்டு வெடித்து போட்டால் அது மீண்டும் அது உயிர் பெற்று வந்துவிடும். பல்லியினுடைய வாலை அறுத்து விட்டால் மீண்டும் அந்த பல்லியினுடைய வால் வளர்வது போல அந்த கடல் அட்டையினுடைய பகுதி மீண்டும் பெருகி வளர்ந்துவிடும். அப்படி அந்த அட்டைகளை எல்லாம் பிடித்து அதை பெருக்கி மறுபடியும் கடலுக்குள்ளே விடுவது என்பது ஒரு மாபெரும் தொண்டு. அல்லாமல் அந்த அட்டைகளை பிடித்து 5-6 துண்டுகளாக ஆக்கி வாணலியில் போட்டு வதக்கி அதை சீனாவுக்கோ இலங்கைக்கோ ஏற்றுமதி செய்தால் அது வியாபாரம். சீனாக்காரன் எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடியவன். கடல் அட்டையை மிக விரும்பி சாப்பிடுவான். அந்த கடல் அட்டையை பிடித்து அங்கே அனுப்பினால் ஒரு கோடீஸ்வரன் ஆக முடியும் என்கிற நிலைமையிலே அங்கு இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அதை வசப்படுத்தி அட்டைகளை பிடித்து தரும்படியாக அவர்கள் ஒரு நிர்பந்தம் தருகின்றார்கள். அந்த வகையிலே நாம் அட்டைகளை பிடித்து தரலாம். ஆனால் 2001 ஜனவரி மாதம் 11ஆம் தேதி இந்திய அரசாங்கம் ஒரு தடை விதித்திருந்தது. அட்டைகளை யாரும் பிடிக்கக்கூடாது, அட்டைகளை வதக்கி இப்படி உணவுப் பொருளாக அனுப்பக்கூடாது. அப்படி அட்டைகளை, அதாவது கடல் வெள்ளரிகளை எவர் பிடிக்கிறாரோ அவர்களுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று அரசாங்கம் ஒரு தடை விதித்திருந்தது. நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர் ஒருவர் டெல்லியில போய் தமிழ் வழியாக படித்து டெல்லியில போய் சுற்றுப்புறச் சூழலில் பட்டம் பெற்று அங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புறச் சூழலுடைய அந்த நிறுவனங்களுடைய உதவி பெற்று கடல் அட்டைகளை காக்கின்ற பணிக்காக அங்கே, இது என்ன ஊருங்க,
தேவாலயம்.
தேவாலை என்கின்ற அந்த ஊருக்கு வருகிறார். அங்கே அவருக்கு வீடு கிடைப்பதில்லை, உணவு கிடைப்பதில்லை, எங்கே தங்குவது என்று தடுமாறுகிறார். அந்த நிலைமையிலே ஒரு பெண், திலோத்தமா என்கிற ஒரு பெண், மீனவ பெண் அவருக்கு உதவுகின்றாள். அவருக்கு இவருக்கு எப்படி பழக்கமானது என்பதை ஆசிரியர் சுவையாக சொல்லுகிறார். அவர் பாட்டில் கடலை பார்த்துட்டு இருக்காரு, கடலை பற்றி சிந்திச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம், இந்த மக்களுக்கு இதை எப்படி கொண்டு செல்லலாம் என்கின்ற சிந்தனையோடு இருக்கின்ற அந்த இளைஞனை பின்னால் இருந்து ஒரு பெண் கண்ணை பொத்துகின்றாள். திரும்பி பார்த்தால் அந்த திலோத்தமை செம்படவ பெண் ஒரு அந்நியமான ஒரு ஆணை அப்படி கண்ணை தழுவுவது என்பது இது மிகவும் வியப்புக்குரியதாக இருக்கிறது. அவள் என்ன நினைத்து கொண்டால், உட்கார்ந்திருப்பது தன்னுடைய தம்பி ராஜேந்திரன், அவன் தான் இப்படி பார்த்துட்டு இருக்கிறான், அவனுக்கு ஒரு திடுக்கீடு செய்வோம் என்பதற்காக அந்த குமார் தான் அவன் பேர், அந்த குமாரை வந்து கண்ணை பொத்துகிறான். இந்த கண்ணை பொத்துகிற காட்சியை பாரதி பாடுவான், ரொம்ப அழகாக பாடுவான். நான் மூனை கடலினை எவ்வானவளையும் முத்தமிட்டே தழுவி முகிழ்த்தல் கண்டேன். அப்போ ஆள் வந்து பின்புறத்தில் என் கண்ணை பொத்துதல் கண்டேன். கண்ணை பொத்திய கைகளை பற்றி பார்த்தேன், அவள் என்னுடைய காதலி. அது காதலி என்பதை எப்படி புரிந்து கொண்டேன் என்றால், அவள் உடம்பிலிருந்து அவளுடைய துணிமணிகளிலிருந்து வருகின்ற அந்த நறுமணத்தை வைத்து புரிந்து கொண்டேன். அந்த பிடிக்கின்ற பிடிப்பில் இருக்கக்கூடிய உணர்வை அறிந்து கொண்டேன். அவளுடைய எங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய காதல் உணர்வினுடைய அந்த உச்சத்திலே நான் அவளை உணர்ந்து கொண்டேன். திரும்பி தழுவி அவளை முன்னால் இழுத்து தழுவி என்ன செய்தி சொல்கின்றேன், என்ன விளையாட்டு காட்டுகிறாயா கண்ணம்மா, ஏன் என்ன செய்தி சொல்கின்றேன் அவள் கேட்கிறான். நெறித்த திரைக்கடலில் என்ன கண்டிட்டாய், நீல விசும்பினிடை என்ன கண்டிட்டாய், சிரித்த நுரையினிடை என்ன கண்டிட்டாய், சின்ன குமிழிகளில் என்ன கண்டிட்டாய், என்ன பார்த்துட்டே இருக்கிறேன் என்று அவன் கேட்கிறான். அவன் சொல்றார், பாரதியார் சொல்றாரு, நெறித்த திரைக்கடலில் நின்முகம் கண்டேன், நீல விசும்பினிடை நின்முகம் கண்டேன், சிரித்த நுரையினிடை நின்முகம் கண்டேன், சின்ன குமிழிகளில் நின்முகம் கண்டேன், திரும்பி தழுவியதில் உன்னுடைய முகத்தை நான் பார்க்கிறேன் என்று அவர் சொல்லுவார். அந்த காட்சி போன்ற ஒரு காட்சியை ஆனால் சற்று வித்தியாசமாக அந்த காதல் காட்சியிலே சுகுமார் அவர்கள், சின்ன சாத்தன் அவர்கள் எழுதுகிறார்கள். அதை நான் பல முறை படித்து மகிழ்ந்தேன். உங்களுக்குள்ளே ஒரு எழுத்தாளன் உண்மையாகவே இருக்கிறான். அவன் ஊற்றோடு, கற்பனை ஊற்றோடு இருந்து கொண்டிருக்கிறான். இல்லை என்றால் நீங்கள் இந்த 15 நூல்களை, ஒரு நூல் எழுதுவதற்குள்ளே நான் ஒரு நூல் எழுதினேன். அடுத்த நூலை எழுதுவதற்கு நான் யோசனை பண்ண வேண்டியிருந்தது. காரணம் பொருளாதாரம். மறைமலை அவர்கள் ஒரு நூல் எழுதினார். அந்த நூலை வெளியிடுவதற்கு அவர் பட்ட பாடு எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமை 15 நூல்களை எழுதியிருக்கிறார் என்கின்ற போது அவரை நான் இந்த கூட்டத்திற்கு வரவழைத்து, எப்படி நீங்கள் எழுதினீர்கள், எங்களுள்ளும் படைப்பாளிகள் இருக்கிறார்கள், நூல் எழுதுகிற ஆர்வலர்கள், அறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்றுதான் அவரை நான் இங்கே வரவழைத்தேன். அப்பொழுது அவர் இந்த நூலை கொடுத்தார்கள். அந்த நூலோடு நான் அந்த நூலிலிருந்து நான் இன்னுமே வெளிவரவில்லை. அருமையான நூல். வேலப்பன் என்பது அந்த பெண்ணினுடைய அப்பா பேர். அவர் யாழ்ப்பாணத்தில் போய் கடல் அட்டை பண்ணையிலே பணி செய்கிறார். கடல் அட்டைகளெல்லாம் ஆழ் உயர, அதாவது ஆழ் அளவு நீரிலே, கடலுக்குள்ளே ஆழ் அளவு கழுத்தளவு நீரிலே போய் தேடி எடுத்து அதை பிடித்து ஒரு பையில போட்டு அதை மீண்டும் கொண்டு வந்து கரைக்கு நீந்தி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி அவருக்கு கூலி கிடைக்கிறது. ஒரு மாதத்துக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். ஏன் அங்கே போய் சம்பாதிக்கிறார்னா, அவருடைய மனைவி இறந்து விட்டாள். அந்த இறப்புக்கு முன்னாலே நோய்வாய்ப்பட்டு அதற்காக வாழ்வினுடைய சம்பாத்தியம் முழுவதையும் செலவு பண்ண வேண்டியதாக போய்விட்டது. அந்த நிலைமையிலே மகளுக்கு நல்ல திருமணம் ஒன்று வாய்க்க வேண்டும் என்பதற்காக இலங்கையில் போய் அந்த வயதான காலத்திலே வேலப்பன் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அங்கே அவரை ஒரு விஷ மீன் ஒன்று கடிக்கிறது. அதனால் மீண்டும் இங்கே வருகிறார். வந்து ராமநாதபுரம் ஆஸ்பத்திரியிலே மருத்துவமனையிலே தங்கியிருக்கிறார். தங்கியிருக்கும் போது அந்த குமாரும் சேர்ந்து உதவி செய்கிறார். இப்படியாக அந்த பெண்ணுக்கும் அவருக்குள்ள அந்த காதல் அப்படியே வளர்ந்து கொண்டே வருகிறது. அந்த காதலர்களுக்கு பேசுகின்ற உரையாடலை மிக சின்ன சின்ன வாக்கியங்களாக அழகாக எழுதுகிறார். இந்த ஆடவனுடைய யாருன்னு தெரியாது அந்த பெண்ணுக்கு, அவருடைய என்ன பின்னணி உள்ளவர் என்று அந்த பெண்ணுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அவரோடு மிக விழிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற பயிர்ப்பும் அவரிடத்தில் இருக்கிறது. அந்த காதல் படிப்படியாக வளர்கிறது. அந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் சுற்றுகிறார்கள். அங்கே இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் அவர் தன்னுடைய படகிலே அவர் அமர வைத்து கூப்பிட்டு கொண்டு செல்லுகிறார். அங்கிருக்கிற கிராம மக்களையெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் போட்டு, நீங்கள் கடல் அட்டையை பிடிக்காதீர்கள், அது அரசாங்கத்துக்கு துரோகமாகும், நீங்கள் பிறகு சிறை தண்டனையோ அபராதமோ கட்ட வேண்டியதெல்லாம் இருக்கும், ஆகையினால் அதை வேண்டாம், அதை விட்டுட்டு நாங்களெல்லாம் என்ன செய்வது என்று அவர்கள் கேட்பார்கள். கடல் பாசி வளர்த்துங்கள், அதே மாதிரி மீன் முதலியவைகளை மீன் அதிகமாக பிடியுங்கள். அப்படி கடல் பாசி வளர்த்தாலே கூட உங்களுக்கு மாதம் 20,000 ரூபாய் போல வருமானம் கிடைக்கும் என்று அந்த இளைஞர்களையும் பெண்களையும் அவர் தூண்டுகிறார். அவருக்கு குடியிருப்பதற்கு ஒரு வீடு கிடைக்கல. அந்த பெண்ணும் பழனாத்தாள் என்கின்ற இன்னொரு பெண்ணுமாக சேர்ந்து அவருக்கு ஒரு வீடு ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அவர் அந்த மக்களோடு வாழ்கிறார். வாழ்கின்ற மக்களிலே பல தோழர்கள் இருக்கிறார்கள். அந்த தோழர்களை வேண்டுமென்றே அந்த வனத்துறையினரும் அந்த கடல் காப்பாளர்களும் பிடித்து தொந்தரவு செய்கிறார்கள், சந்தேகப்படுகிறார்கள். நீ கடல் அட்டையை பிடித்தாயா? ஆமாம் பிடிச்சேன்.
அது என்ன பண்ணுனேன், அதே கடலுக்குள்ளேயே நான் விட்டுட்டேன், மீன்களோடு வந்தது என் வலையிலே, நான் கடலுக்குள்ளேயே விட்டுட்டேன்னு சொல்லும்போது அந்த இளைஞனுடைய கூற்றை அந்த அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த நேரத்தில் எங்கள் குமார் என்கின்ற அந்த இளைஞன் போய் காப்பாற்றுகின்றான். அந்த பெண்ணினுடைய தகப்பனுக்கு உடல் நலம் குறைவு ஏற்பட்ட போது அந்த தந்தையை காப்பாற்றுகின்றான். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஆட்களிலே பல நண்பர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு பேர் வள்ளுவராசன் என்கின்ற பெயர். இந்த வள்ளுவராசன் எங்கே கொண்டு போனீர்கள் என்றால், அந்த வள்ளுவராசன்கிற பெயர் எனக்கு பிடிச்சது, என்னுடைய அந்த புதினத்திலே அவனையும் சேர்க்க வேண்டும் என்று நான் சேர்த்திருக்கிறேன். சேர்த்து என்ன பண்ணீங்க? இதை வள்ளுவராசனத்திலேயே சொன்னேன். சரி சொல்லி என்ன பண்ணார் அவர்? இந்த நூலை படித்து பார்த்தாரா? இல்லைங்க, அவர் படிச்சே பார்க்கலீங்க என்று சொன்னார். வள்ளுவராசன் படிக்க முடியுமா? அங்கே அந்த மக்களோடு மக்களாக வள்ளுவராசன் வருகிறார். காவல் நிலையங்களில் போய் அந்த ஏழை மக்களை காப்பாற்றுகின்றார். இப்படியாக அந்த உயிர் வாழ்கின்ற இனங்களை எல்லாம், அந்த மீனுடைய பெயர்களை எல்லாம் மிக அற்புதமாக சொல்லுகிறார். நான் ஒரு 20 பக்கத்துக்கு குறிப்பெடுத்து வந்தேன். அத்தனையும் நான் இங்கே பேச முடியாது. ஆனால் அந்த நூல் ஒரு என்சைக்ளோபீடியா, கடல் பற்றிய என்சைக்ளோபீடியா என்று அந்த முகமுறையாளர் சொன்னது போல அப்படி ஒரு அருமையான நூலாக இருக்கிறது. அதாவது உண்மையிலேயே நீங்கள் அந்த மண்ணில் பிறந்து அந்த மக்களோடு வாழ்ந்து அந்த மக்களோடு பழகி கடலுக்குள்ள நீச்சம் அடித்து மீன்களோடு போராடி அந்த மீன் வாசமெல்லாம் உங்கள் உடம்புல ஏறி இருந்தால் தான் இந்த நாவலை படைத்திருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் ஏற்புரை சொல்லும்போது இது எப்படி அதை உருவாக்கி கொண்டீர்கள் என்பதை நீங்கள் விளக்கி சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் எல்லாம் நூல் எழுத வேண்டும் என்று இருக்கிறோம், வெளியிட வேண்டும் என்று இருக்கிறோம். வழி தெரியல, செலவு 80,000 70,000ங்கிற போது நம்மால் தாங்க முடியலை. வீட்டில் அனுமதிக்க மாட்டாங்க. புத்தகம் எழுதுனீங்கன்னா நான் கை முறிச்சு போடுங்கிறாங்க. எழுத உத்தியோகம் பார்த்தாச்சு, ஓய்வு பெற்றாச்சு, காப்பி ஒழுங்காக கொடுக்குறோம், சோறு ஒழுங்காக போட்டுடுறோம், கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. பேப்பர் படிச்சுட்டு உங்களுக்கு புத்தகம் எழுத சொன்னதாரு, கவிதை எழுத சொன்னதாரு, அதை வெளியிட சொன்னதாரு, அதை செலவு பண்ணி அது பெரிய விழா கொண்டாட சொன்னதாருன்னு என்னுடைய மனைவியே என்னை எனக்கு வில்லியாக எதிரியாக இருக்கிறார்கள். என்ன செய்வது? அதையெல்லாம் மீறித்தான் இங்கே நாங்கள் வந்து முன்னால் நிற்கிறோம்.
என்னங்க, நாங்கள் ஏதோ சும்மா தமிழ் பணி என்று ஒரு விருதுக்காக வரவில்லை. அந்த எதிர்ப்புகளையெல்லாம் மீறி ஆரம்பத்திலிருந்து தமிழ் எங்கள் உள்ளத்தில் ஏறி இருக்கிறதுனாலே அதனால் வந்து நாங்கள் நிற்கிறோம் ஒழிய வேறொன்றில்லை. அப்படி நூலை எழுதுவதற்கு சில வழிவகைகள் வைத்திருக்கிறார்கள். அதை அவர்கள் சொல்வார்கள். மிக அருமையான இந்த நூல். அந்த கடல் அட்டைகளை பற்றி எல்லாம் அவர் சொல்லுகிற போது, அந்த கடல் அட்டை அமிலத்தன்மையோடு நாம் கடலிலே கலக்கின்ற அழுக்குகள் அத்தனையும் உறிஞ்சிக்கொண்டு அது வெளிவிடுகிற காரத்தன்மையோடு கூடிய கழிவினாலே அந்த கடலை சமப்படுத்துகிறது. அந்த அட்டை இல்லை என்றால் நமக்கு மீன் வளம் இல்லை. அந்த அட்டை இல்லை என்றால் அந்த கடற்புறத்தினுடைய அந்த சூழ்நிலைகளே இல்லை என்பதாக வருகிறது. இதில் பீட்டர் என்கிற ஒரு விஞ்ஞானி வருகிறான், வெள்ளைக்காரன். அவன் வந்து கடல் அட்டையை பிடிச்சு கொடுங்க, கடல் அட்டையிலிருந்து மருந்து தயார் பண்ணால் உங்களுக்கு ஊனமுற்ற கை கால் வளரும், பல்லிக்கு எப்படி வளருது அது மாதிரி மருந்து தயாரிக்கிறேன் என்று ஏராளமான கடல் அட்டைகளை எல்லாம் அந்த ஏழை பரதவர்களை பயன்படுத்தி அதை கொண்டு போய் ஒரு தீவிலே, நல்ல தண்ணி தீவு, நல்ல தண்ணி தீவு, தூத்துக்குடிக்கு பக்கத்தில் முல்லைத்தீவு என்று ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவிலிருந்து கொஞ்சம் எட்ட இருக்கக்கூடிய நல்ல தண்ணி தீவில் ஒரு குடோன் ஏற்படுத்தி அங்கே ஏராளமான அந்த அட்டைகளை வரவழைத்து ஆராய்ச்சிகள் செய்கிறான். அதை வள்ளுவராசனும் குமாரும் அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ராமு முதலிய இளைஞர்கள், ராமச்சந்திரன் போன்ற இளைஞர்களும் சேர்ந்து கொண்டு கப்பலில் போய் துரத்தி அந்த எல்லா விதமான பொருள்களையும் கவர்ந்து வருகிறார்கள். அவர்கள் ஓடி போய்விடுகிறார்கள். இந்த நிலைமையிலே அங்கே அந்த சமுதாய சேவைக்கு பொருள் வளம் தேவைப்படுகிறது. எப்படி இந்த தொண்டை செய்வது என்று அந்த இளைஞன் இயங்குகிற போது அப்போது ஒரு வெள்ளைக்காரன், அவன் பேர் பெர்ரி, என்னங்க அவன் பேர் என்னங்க,
பீட்டர் வெள்ளக்காரர் Terry Smith.
Perry, Terry Smith, Terry Smith என்கிற ஒருத்தன் வாரான்.
Terry Smith.
அவன் வந்து உலகளாவிய சுற்றுப்புற சூழல் காப்பதிலே ஆர்வமுள்ளவனாக இருக்கிறான். அவன் உங்களுக்கு நான் பவுன் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இப்படியாக செய்து அந்த ஊரையே திருத்தி ஒரு மேம்பாடான ஒரு பொருளாதார வசதி உள்ளதாக ஆக்கிவிட்டு அந்த இளைஞன் அந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளுகிறான். அந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகிறான். அவள் மீது கொண்டிருக்கக்கூடிய காதலை கவிதையாக சின்னசாத்தன் இந்த நூலினுடைய பிற்பகுதியிலே எழுதுகிறார். இது ஒரு சமுதாயம் பற்றிய நூல், அதாவது சுற்றுப்புற சூழல் பற்றிய நூல். விஞ்ஞானத்தோடு, விஞ்ஞான பார்வையோடு அந்த மக்களை நாம் என்னென்ன வகையிலே முன்னேற்ற முடியும் என்று வழிகாட்டக்கூடிய நூல். அது மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் எதை நோக்கி போக வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளம் காட்டுவதாகவும் அந்த நூல் அமைந்திருக்கிறது. அந்த இளைஞன் குமார் இங்கே பெரியநாயக்கன்பாளையம் வித்தியாலயத்தில் படித்தவன். அவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, அனாதை குழந்தை. அவனுடைய திறமையைக் கண்டு அவனை படிக்க வைக்கிறார்கள். சுற்றுப்புறச் சூழல் படிக்கிறான். டெல்லியில் போய் பட்டமெல்லாம் வாங்குகிறான். அங்கிருக்கக்கூடிய அமைப்புகளோடும் அதிகார மையத்தோடும் தொடர்பு கொண்டு அந்த வளங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். சேர்த்த பிறகு அவன் அதே அந்த தேவாலயிலே வேதாலயத்தை பேர் என்னங்க அந்த ஊர் பேர், அந்த கிராமத்து பேர் வேதாளை, வேதாளையிலேயே இருக்கலாம்.
வேதாளம்.
அதே அந்த திலோத்தமையோடு திருமணம் செய்து கொண்டு நன்றாக இருக்கலாம். அவன் அப்படி இருக்கிறதில்லை. திருமணம் முடிந்த பிறகு இந்த ஊரில் நான் என்னுடைய பணியை முடித்துவிட்டேன், வேறு ஊர்களுக்கு நான் போக வேண்டும் என்று விடைபெற்று செல்கிறான்.
சூப்பர் ஐயா
இளைஞர்கள் இந்த சேவை மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று ஈன்று புறந்தெறிதல் தாயின் கடன், உழைத்தல் எல்லோருக்கும் கடன் என்று பாரதிதாசன் பாடுவார், பொன்முடியாரும் பாடுவார். என்னுடைய தலைக்கடன் அவனை பெறுவது சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் படித்து கொடுத்தல் கொல்லைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் எல்லாம் ஒரே வரியிலே சமுதாயத்தினுடைய கடமைகளை சொன்னவர். அந்த இளைஞனுடைய கடமை என்று வருகிற போது இரண்டு வரியிலே ஒளிருவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எதிர்த்து பெயர்தல் பாலைக்கு கடனே என்று இளைஞனுடைய கடமை மிக பெரிதாக இருக்கிறது என்பதை வற்புறுத்தி இந்த புதினத்தை முடிக்கிறார். நான் விட்ட செய்திகள் நான் நிறைய குறித்து வச்சிருக்கேன். அவையெல்லாம் சொன்னால் எனக்கு தலைவர் அனுமதிக்க மாட்டார், நேரம் ஆகிவிட்டது. இன்னும் ஐயா பேசணும், வள்ளுவராசன் பேச இருக்கிறார். ஆகவே இதோடு என்னுடைய உரையை நிறைவு கொண்டு இவர் இன்னும் பல நூல்கள் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நூல் எழுதி அந்த ஊர் திருந்தியதா என்றால் இல்லை என்பதற்கு தினமணி பேப்பரில் போன 14ஆம் தேதி அன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. ராமேஸ்வரம், ஜூலை 13. தினமணி செய்தியை படிக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் வேதாளையிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 250 கிலோ பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகளை போலீசார் சனிக்கிழமை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இளைஞரை கைது செய்தனர். மண்டபம் அருகேயுள்ள வேதாளையிலிருந்து இலங்கைக்கு கடல் அட்டைகள் கடத்தப்பட உள்ளதாக தனிப்படை போலீசுக்கு ரகசிய தகவல் வந்தது. இதையடுத்து வேதாளை பேருந்து நிலையத்தின் அருகில் சனிக்கிழமை அதிகாலையில் வாகன தணிக்கை செய்தபோது போலீசார் இதை கண்டுபிடித்தனர். அப்போது அந்த வழியாக வந்த அப்போது வழியாக காரை நிறுத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்ட போது அதில் 5 சாக்கு மூட்டைகளில் பதப்படுத்தப்பட்ட கடல் அட்டைகள் இருந்தன. அவற்றை மண்டபத்திலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தி செல்ல திட்டமிட்டிருப்பதாக தெரிய வந்தது. இதை அடுத்து கடல் அட்டைகள் வந்த காரை பறிமுதல் செய்து போலீசார் அந்த சாகுல் அமீது என்கின்ற 17 வயது இளைஞனை கைது செய்தனர். இது குறித்து மண்டபம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். குமார் போய் செய்த பிறகு, நீங்கள் நாவல் எழுதி முடித்த பிறகு, அந்த சீர்திருத்தங்களை எல்லாம் செய்து கொண்டு வந்த பிறகு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாமே, நாம் ஒரு பெரிய பணியை செய்து விட்டோம் என்று. ஆனால் மீண்டும் அந்த திருட்டு அங்கே தொடங்கி இருக்கிறது என்பதை அப்போ அந்த குமாருடைய பணிகள், குமார் போன்ற இளைஞர்களுடைய பணிகள் இன்னும் தேவை என்பதை இந்த செய்தி காட்டுகிறது. இந்த நூல் எல்லாரும் படிக்க வேண்டியது. இதை அவர் ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறார். தமிழிலும் எழுதி ஆங்கிலத்திலும் எழுதி நாம் எந்த நூலும் படிக்கிறதில்லை. ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்தில் எழுதியுடைய நோக்கம் என்ன? தமிழுக்கு மட்டுமல்லாமல் அகில உலகத்துக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு எழுதியிருக்கிறார். அவருடைய உள்ளம் வாழ்க, அவருடைய நோக்கம் வாழ்க, அவர் இலக்கிய பணிகள் வெல்க என்று அவரை வாழ்த்தி இன்னும் பல நூல்களை சின்ன சாத்தன் பெரிய சாத்தனாக எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். 20 பக்கம் எழுதியிருக்கிறார்.